Hi friends, welcome to Elite cookware. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ட்ரைப்ளேயில் குக்கிங் பாட் பார்க்க போகிறோங்க. இது வந்து குக்கிங் பாட் மட்டும் இல்லைங்க, கடாய், சாஸ்பேன் இது மாதிரி ட்ரைப்ளேயில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நாம் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்க ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் பாட்டு. இது வந்து அளவு பார்த்திங்கன்னா six point one litre capacity உள்ளது. இதை விட ஸ்மால் சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஒன்று இருக்குங்க. இதை விட பெரிய சைஸு நைன் பாயிண்ட் ஒன் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம மீடியமான சைஸ் தான் பார்க்க போகிறோம். இது அடியில் பாட்டமும் உள்ளார வந்து மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான வெயிட்டு. ட்ரைப்ளேயில் வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, அடிகனமான பாத்திரம் தான் இது. இது ச ஸ்டவ்வில் வச்சு சமைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. அதே சமயம் இது சேஃப் ஃபார் குக்கிங்க. அது போக வந்து இதில் சமைக்கும்போது லாங் டைம் அந்த ஹீட் அப்சர்வ் பண்ணி சாப்பாடாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் லாங் டைமுக்கு வந்து ஹீட் அப்படியே இருக்குங்க. ஸோ இதிலே வந்து சமைச்சு பிரியாணி சமைச்சு இதிலே தம் போடுறதுக்கும் சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த மாதிரி ப்ராடக்டாக நம்ம எலைட் குக்வேரில் அவைலபிளாக இருக்குது லோ பட்ஜெட்டில். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு நான் whatsapp நம்பர் தரேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க. Okay, bye.